அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் கதை முல்லைக்கு தேர் கொடுத்த வள்ளல் பாரியின் கதை. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். வண்டுகள் உண்ணுமாறு தேன் வழங்கும் நறுமண மலர்களை உடைய நாகமரம் நிறைந்த வழிபாதையில் பற்றி படர்வதற்கு கொழுக்கொம்பு இல்லாமல் தவித்த முல்லை கொடிக்கு தன் பெரிய தேரினை கொடுத்தவனும் எண்ணற்ற வெள்ளை அருவிகள் மலை சரிவிலிருந்து விழும் பரம்பு மலையின் மன்னனுமான பாரியின் புகழை இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார் சிறுபாணாற்று படையில் மிக அழகாக பாடியுள்ளார். பாரியை பாடாத புலவர்களே இல்லை. பாண்டிய நாட்டு கபிலர், பெண்பார் புலவர் ஔவையார், பாரியின் புதல்விகள் அங்கவை, சங்கவை, ஆளுடைய நம்பி என்று போற்றப்படும் சுந்தரர் தனது திருத்தொண்டகை பதிகத்தில் பாரியை பற்றி பாடியிருக்கிறார். தென்னிந்தியாவை ஆண்ட அரசர்களில் முக்கியமானவர்கள் சேர சோழ பாண்டியர்கள். இந்த சேர சோழ பாண்டியர்களுக்கு அடங்கிய சிற்றரசுகள் பல இருந்தன. அதுபோன்று கட்டுக்குள் இருந்த சிற்றரசுகளை கொண்டே சேர சோழ பாண்டியர்கள் பேரரசுகளாக திகழ்ந்தனர். ஆனால் அவர்களுக்கு சவால் விடுத்தவன் வள்ளல் பாரி. அவன் மூவேந்தர்களை காட்டிலும் சிறப்பாக ஆட்சி செய்தான். கடைச்சங்க காலத்தில் வாழ்ந்ததாக வரலாறு கூறுகிறது. பரம்பு நாடு, இதுவே வள்ளல் பாரி ஆண்ட நாட்டின் பெயர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள திருப்பத்தூர் அருகே உள்ள பிரான் மலையே அன்றைய பரம்பு மலை. 300 ஊர்களை கொண்ட மலைநாடுதான் இந்த பரம்பு மலை. சுனைகளும் தேனடைகளும் பலா நாவல் மூங்கில் மரங்களும் சூழ பல வளங்களை கொண்டிருந்த நாடு பரம்பு நாடு. தன்னை நாடி வரும் பறவைகளுக்கு தன்னுடைய பழங்களை கொடுத்து சந்தோஷிக்கும் பழமரம் போல தன்னை நாடி வரும் அனைவருக்கும் கேட்டவற்றையும் கொடுத்தான். கேட்காத போதும் அள்ளி கொடுத்தான் வள்ளல் பாரி. புலவர்கள் மற்றும் பாணர்களுக்கு போதும் போதும் என சொல்லும் அளவுக்கு பரிசில்களை வழங்கி சிறப்பித்தான். அவனது ஆட்சி சிறப்பு, குணத்தின் மாண்பு இவற்றையெல்லாம் பாரியை பார்த்துவிட்டு மூவேந்தர்களை காண சென்ற புலவர்கள் அனைவரும் ஒரே மாதிரி புகழ்ந்து பேச மூவேந்தர்களும் பொறாமை தீயில் வேகத் தொடங்கினர். பரிசில்களை சுமக்க மாட்டாமல் சுமந்து கொண்டு மூவேந்தர்களை காண சென்ற புலவர்களுக்கு சற்று ஏமாற்றமே மிஞ்சியது. தங்கள் ஏமாற்றத்தை தமிழ் சொல் எடுத்து அழகாய் சுட்டிக்காட்ட எரியும் தணலில் எண்ணெய் விட்டது போன்ற சூழல் மூவேந்தர்களிடையே உருவானது. இப்படி பாரியின் புகழ் கேட்ட கபிலர் பாண்டிய நாட்டிலிருந்து பரம்பு நாடு செல்ல ஆசைப்பட்டார். அவரது ஆசையை வலியுறுத்தும் வகையில் பாரியின் தூதுவன் ஒருவன் புலவர் கபிலரை தேடி வந்து அவரை வணங்கி தங்களது பரம்பு நாட்டிற்கு கபிலன் வந்து சிறப்பிக்கும்படி வள்ளல் பாரி வேண்டியதை எடுத்துரைக்க கபிலன் பரம்பு நாடு நோக்கி பயணப்படுகிறார். அவ்வப்போது சென்று பாரியை சந்தித்து தமிழால் வாதிட்டு மலைநாவல் தேன் திணை உண்டு அவர்கள் இருவரது நட்பும் தேன் நெல்லியாய் தித்தித்தது. பாரியின் புகழுக்கு மகுடம் வைத்தது போன்று ஒரு நிகழ்வு நடந்தது.
ஒரு முறை காட்டினூடே தேரில் வள்ளல் பயணிக்கிறான். அவனது நாட்டின் இயற்கை அழகில் மனதை பறிகொடுத்து ரசித்து கொண்டே சென்றவனின் கண்களில் அழகிய முல்லைக்கொடி ஒன்று சூழ்கொண்ட இளைய பெண் போல அதிக மொட்டுகளோடு தலை சாய்ந்து பற்றுக்கோல் இல்லாமல் தரை புழுதியில் புரண்டபடி இருப்பதை கண்ட பாரியின் மனம் வேதனை அடைந்தது. உடன் தேரை நிறுத்தி அந்த முல்லைக்கொடியை தேரில் ஏற்றிவிட்டு அழகு பார்த்த வேளிர் வேந்தன் வெற்று கால்களை கொண்டு நடந்தே அரண்மனை சென்றான். இதனை கேட்ட புலவர்கள் மூவேந்தர்களின் செவிகள் புளித்து போகும் அளவு பாடி திளைத்தனர். தனது பேரரசோடு இணைக்க பல வகையில் முயற்சி செய்தும் எந்த வகையிலும் அடங்காது இருந்த பாரியை உறவு கொண்டு அடிமைப்படுத்த எண்ணினான் பாண்டியன். ஏற்கனவே திருமணம் புரிந்து பட்டத்தரசி இருந்த நிலையில் பாண்டியன் பாரியின் மகள்கள் அங்கவை சங்கவை இருவரையும் மணமுடிக்க ஆவல் கொண்டிருப்பதாக தூதனுப்ப அந்தப்புற பதுமைகளாக இருக்க தங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிட ஆத்திரமானார் பாண்டியன். இதே நிலை சேர சோழ அரசர்களுக்கும் நிகழ்ந்தது. இதனால் கோபம் கொண்ட இவர்கள் ஒன்று சேர்ந்து சதி தீட்டினர். அதன்படி எப்போதும் எதற்கும் ஒன்று சேராத இந்த மூன்று அரசர்கள் பாரியின் மீது போர் தொடுக்க ஒன்று சேர்ந்தனர். வளம் நிறைந்த பாரியின் பறம்பு மலையை முற்றுகையிட்டனர். சின்னஞ்சிறு டிராய் நகரின் மீது மொத்த கிரேக்க படையும் போர் தொடுத்ததைப் போல இருந்தது. நாட்கள் மாதங்களாகின. உணவுப் பொருட்கள் கீழிருந்து மேலே செல்ல முடியாத சூழலில் பாரி அடிபணிவான் என்பது அவர்களது எதிர்பார்ப்பு. ஆனால் மலைநாட்டில் இருந்த மக்களோ பலாசுளிகள், வள்ளிக்கிழங்கு, தேன், திணை, மூங்கில் அரிசி போன்றவற்றை உண்டு பசியார முற்றுகையினால் பயனில்லாததை உணர்ந்த மூவேந்தர்களும் மீண்டும் சதி ஆலோசனை செய்ய அப்போது கபிலர் எழுதிய பாடல் வரிகள் அவர்களை சிந்திக்க வைத்தது. அது என்னவெனில், புறநானூற்று பாடலில் நீங்கள் புலவர்களாக வந்து பாரியிடம் யாசகம் பெற்றால் தன் நாட்டையும் உயிரையுமே கொடையாக அளிப்பான், மாறாக பாரியை வீழ்த்த நினைத்தால் அது நடக்காது என்று பாடியிருந்தார். இந்த பாடல் வரிகளை செயலாக்க உடனடியாக முடிவு செய்தனர் மூவேந்தர்களும். பாரி எப்போதும் பாணர்களை வரவேற்று பரிசளிப்பவன் என்ற காரணத்தால் தங்கள் வீரர்கள் சிலரை தேர்ந்தெடுத்து பாணர்கள் போல் வேடமிட்டு பறம்பு மலைக்கு அனுப்பி வைக்கின்றனர். எப்படி மகாபாரத போரின் போது அபிமன்யுவை அனைவரும் சூழ்ந்து தங்களது வீரத்தை நிலைநாட்டினார்களோ அதுபோல கர்ணனை கொல்ல கண்ணன் தர்மத்தை தானம் பெற்றது போல வீரன் பாரியிடம் வெட்கத்தை விட்டு உயிரை தா என்று மூவேந்தர்களும் யாசிக்கிறார்கள். இல்லை என்று சொல்லும் பழக்கமில்லாத வள்ளல் பாரியோ சம்மதம் தெரிவிக்க வள்ளல் பாரியை கொலை செய்துவிட்டு மூவேந்தர்களும் வெற்றி களிப்பில் கூத்தாட தமிழ் அன்னையும் தர்ம தேவதையும் தலை குனிந்தனர். தமிழர்களின் குண நலன்களுக்கு தீராப்பழியை மூவேந்தர்கள் தேடிக் கொடுத்தனர். கொலையாளிகளின் பெயர் வரலாற்றில் இடம்பெறவில்லை. ஆனால் கொடையுண்ட பாரியோ தன் ஆட்சி திறத்தாலும் வள்ளல் குணத்தாலும் தன் மரணத்திலும் புகழ்கொடி நாட்டினான். கதை முடிவடைந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.